இந்த வீடியோ யாருக்கெல்லாம் ரொம்ப உபயோகமாக இருக்கும்னாக்க, கால் வலி, பாத வலி, பாத எரிச்சல் இருக்கிறவங்க, கால் வீக்கம் இருக்கிறவங்க, அதேமாதிரி உடல் சோர்வு இருக்கிறவங்க, மன அழுத்தம் இருக்கிறவங்க, தூக்கம் இல்லாமல் தவிக்கிறவங்க, சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளோன்னு சொல்லிட்டு இந்த ட்ரீட்மெண்ட்டு, ஹாஃப் அன் ஹவருக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லி இந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. இது வந்து காலுக்கு மட்டும்தான், பாத பராமரிப்பு மட்டும்தான். Kyochi மெத்தடுன்னு சொல்கிறாங்க. அதாவது சைனீஸ் மெத்தடில் இந்த மசாஜ் செஞ்சு விட்றாங்க. நம்மளோட காலில் உள்ள அந்த ப்ரெஷர் பாயிண்ட்ஸை வந்து அவங்க டச் பண்ணுறது மூலமாக நமக்கு ஹீலிங் ஆகும்னு சொல்கிறாங்க. இந்த மசாஜ் செஞ்சு விடுறவங்க வந்து பார்வைத்திறன் இல்லாத இளைஞர்கள் ரெண்டு பேர். அவங்களுக்கு தான் ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுத்து இந்த சென்டர் நடத்திட்டு இருக்காங்க. இந்த கிளினிக்கில் வந்து நம்ம ப்ரீ புக்கிங் பண்ணிவிட்டு நம்ம போகணும். அந்த நம்பர் வந்து அந்த ஃபோன் நம்பர் இதுலேயே மேலே கொடுத்துருக்கேன். தஞ்சாவூரில் சர்ஃபோஜி காலேஜுக்கு எதிரில் மொஹல் பிரியாணின்னு இருக்கும். அதுக்கு சைடு தெருவில் தான் இந்த இது இருக்குது. New Housing Unit இல் புது வீட்டு வசதி வாரியம், அங்கே தான் இந்த இது இருக்குது. மொஹல் பிரியாணிக்கு பேக் சைடில் இந்த கிளினிக் இருக்குது. நீங்கள் வந்து போகணும்னு நினச்சிங்கன்னா ப்ரீ புக்கிங் பண்ணிவிட்டு போங்க. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யாருக்கு கால் வலி, பாத வலி இருந்துச்சுனாலும் நீங்கள் வந்து போகலாம். அவங்க அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் ஆயில் ஒன்று வச்சுருக்குறாங்க, பெயின் ரிலீஃப் ஆயில். அதை நமக்கு காலில் தடவி தான் அந்த மசாஜ் பண்ணுறாங்க. நல்ல தூக்கம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. தூக்கம் இல்லாமல் தவிக்கிறவங்களுக்கு, அதேமாரி சுகர் பேஷண்ட்ஸ்க்கு கால் எரிச்சல் இருக்கும் அவங்களுக்கு. எனக்கு சமீபத்தில் நான் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணதுனால எனக்கு கால் வீங்கிருச்சு. அதனால நான் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டேன்.